மாடு விட்டாச்சு. போடு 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 போடு. 11 வண்டிகள். போட்டு போட்டோம். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. அண்ணே விழா கமிட்டி முன்னாடி வந்துருங்க. போட்டு கார் போட்டோம். முதலாவதாக வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Seyyanam KSS Sakthivel, Vella Nayakkampatti Visali, Seeman Ponpethi Maruthupandiya Vallala Thevar. இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy அவர்களுடைய மார். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மார். கார் போட்டோம். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி 34 ரேக்கலா நண்பர்கள் அரசுநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha அவர்களுடைய மார். கார் போட்டு. ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மார். மொத்தம் 11 வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy. தற்பொழுது இரண்டாவதாக வேள்வரை ஐந்து வேம்ப காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. தற்பொழுது மூன்றாவதாக, தற்பொழுது இரண்டாவதாக வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் அவர்களுடைய மார். நான்காவதாக திணையாகுடி, ஐந்தாவதாக SP பட்டணம், ஆறாவதாக அரசநகரிப்பட்டினம் கலக்கமங்கலம். மொத்தம் 11 வண்டிகள் நடைபெறுகிறது. நடுமாட்டில் மொத்தம் 11 வண்டிகள். போட்டு கார் போட்டு அண்ணே, கார் குறைக்கவே வேண்டாம், கண்ணமா போய்கிட்டே இருங்க. முதலாவதாக திருவாப்பாடி, நீங்க நல்ல முன்னா. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Seyyanam KSS Sakthivel, Vella Nayakkampatti Visali Seeman, Ponpethi Maruthupandiya Vallala Thevar அவர்களுடைய மார். மொத்தம் 11 வண்டிகள்.
தான் கிடக்கானா
தற்பொழுது ஐந்தாவதாக SP பட்டணம் ஏ முகமது அவர்களுடைய மார். ஆறாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq.
பாட்சா 34 ரேக்கலா நண்பர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. ஏழாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது SP Pattanam SMM Rabi SRN கோ. மொத்தம் 11 மாடுகள். பைக்கெல்லாம் போடுங்க, வளைவு மாடு திரும்ப ஓடுங்க முன்னாடி. மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் தீவிர தலைவர் தங்கமணி. வேளங்குடி மனோருக்கு வளைவு கவனம் பிரேமண்ணு சலீமண்ணு கவனமா வந்து திரும்பணும். பைய பைய பொறுமையா திரும்புங்க, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. நீங்க போடுற மாட்டை திருப்பிடுங்க, மாட்டை திருப்பிடுங்க.
ஓடி ஓடி.
போட்டு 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 கார் போட்டுமுனே போட்டோம், கார் போட்டும், கார் போட்டும். பைக் வாங்க அண்ணே, அண்ணே கமிட்டி நீங்க பைக் போடுறீங்க, கமிட்டி சொல்றாங்க இங்க வாங்க. சுரேஷ் முன்னாடி அனுப்புங்க பைக்குல. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு கூட வருது. கவர் போட்டு போட்டும். வேல்வரையா திருவாப்பாடியா? சுரேஷ் அண்ணே ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு பின்னாடி. அண்ணே நீங்க ஏன் இப்ப கமிட்டி இத்தனை பைக் இப்படி பண்றீங்க? இங்க வாங்கண்ணே, மாடை ஓட்ட விடுங்க. என்னண்ணே இப்படி பண்றீங்க? கார் போய்கிட்டே இருக்கு, குலைக்காதீங்க அண்ணே, கார் ஓட்டிக்கிட்டே இருந்தேன், மாடு கூட வருது. திருவாப்பாடியா வேல்வரையா? கார் போட்டோம். ஏ சக்கரம் கவனம் சூர்யா, சக்கரம் கவனம். திருவாப்பாடியா வேல்வரையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேல்வரை. கொஞ்சம் இந்த ரிலீஸ் ஆகிக்கிறேன். பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க. மாட்டுக்கிட்ட இடையூறு பண்ணாதீங்க. நான் காரை குறைச்சு நார்மலா போனேன், அப்படியே போனேன். முதலாவதாக வேல்வரை 5 நோம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாள். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Rabi SRN கோ SPM Salam Malavanagari Kasinatha Thevar அவர்களுடைய மாள்.
அவ்வளோ ஓரம் நிற்கிறேன். நான் வந்துட மாட்டேனே நம்ம சைடு.
தற்போது நான்காவதாக கருப்பு வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி கோகுல் வேல்வரை வீரமுத்து சேர்வை.
அப்படியா? வர ஓட மாட்டேன். ஆ ஓடி ஓடி.
நான்காவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி, கல்யாணம் KS Sakthivel, Patti விசாரணை சீமான், கொடி நோக்கி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ நல்லூர் ஹபீப் முகமது அவர்களுடைய மாள்.
நடைபெறுகிற 17ஆம் தேதி எல்லாரும் முத்துக்கடா வந்துடுங்க. மாபெரும் மாட்டு வண்டி 27 முத்துக்கடை, 27 மீமிசை ரெண்டு பந்தயத்துக்கு வந்திருக்காங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்தாவது காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேலங்குடி சுந்தர கருப்பர், கோவை அம்பலம் அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடி மாவட்டம் SP Pattanam SMM Rabi SRN co SPM Salam Manavanagari Kasinatha Thevar அவர்களுடைய மார். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி, வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது. எங்க பாப்போம்? எஸ்பி பட்டணமா வேல்வரையா, அரளிங்கமா நாட்டாணி சூர்யாவா, பச்சைத்துண்டு பாலாவா சிவாவா? மாடு கவனம், சைடுல வர வீடியோ ஏறி வாங்க. மாடு பிடிக்கல ஏறி வந்தவர் கார் போடுங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேலங்குடி சுந்தரகருப்பர் சோலை அம்பலம். கார் போயிட்டே இருக்கட்டும், கார் போகட்டும், மாடு ஓட்டுறாங்க. சூர்யாவா அரளிங்கமா, ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். இரண்டாவதாக அண்ணே அண்ணே கொடி வந்துருச்சாங்க, திருப்பு
பண்ணி பண்ணி
மாட்டு வரிசை கட்டி போங்க அண்ணே, வளத்துல மாத்தி கரலிங்க அண்ணே.
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க.
புதுக்கோட்டை
வண்டியை கொண்டு நீங்க முன்னால போங்க டக்குன்னு.
ரவி எஸ்ஆர்என் கோ எஸ்பிஎம் கலாம் காசிநாத தேவர் அவர்களுடைய மார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்தினார். வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி. மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதித். வேள்வரை வீரமுத்து சேர்வை கோகணம் SMM Ravi SRN கோ செய்யார் நல்லூர் ஹபீப் முகமது. ஐந்தாவதாக திருவாப்பாடி கோப்பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
1 2 தனியா, 3 4 5 தனியா. போட்டோம். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக SV Pattanam SMM Rafiq SRN co SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வேல்வரை அரளிங்கமே வளைவுல திரும்பணும், கவனமா வாங்க. மாடுகளை குறைச்சு ஓட்டிக்கிறீங்க, வளைவு திரும்பணும், மரம் இருக்கு, கவனமா வாங்க, கவனமா வாங்க. சாரதிகள் மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்ற கவனமா வாங்க. முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலையம்பலம்.
விட்டுருவோமா? வேலை அது போய் மாறிக்கலாமா? மாறலாம் முடியாது. பார்த்து வேணாம், அப்படியே போயிடலாம். ஆ அப்படியே போ. அப்படியே போயிடுமா?
இங்க நின்று ஊராக மறிச்சு விடுங்கப்பா, மாடு வாங்கிட்டு போயிடாம. மாடு மறிச்சு விடுங்க, அங்கிட்டு மீன் சொல்லிட்டு பக்கம் போயிடாம. நீங்க பயம் போதுனா தான் மாடு திரும்பும். போட்டு கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே, போய்கிட்டே இருங்க நீ. கார் போ, கார் போடு, ஏன் அப்படி பண்றியா? முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலையம்பலம். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை பைய மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை. நான்காவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam Poyyatha Nallur Habeeb Mohammed அவர்களுடைய மாடு. போடு. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattinam SMM Rafiq SRN co SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு. வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல். நான்காவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam Poyyatha Nallur Habeeb Mohammed. முதமாடு SP பட்டணம் மாணவ நகரி. இரண்டாவதாக வேல்வரை வேலங்குடி.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattinam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்கள். மாடு நிக்கி கவனம் கொடுக்க முடியாதுராம. முதல் மாடு ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி, வேல்வரை வீரமுத்து சேர்வை. நான்காவதாக எஸ்பி பட்டாணம் பொய்யாத நல்லூர்.
எடுத்துட்டு போமா, அவனு போட்டுமா? ஆ
1 2 தனியா, 3 4 தனியா.
ஏய் அவனை பாத்துக்க வீட்டுக்கிட்ட.
இயங்கவயல் அரலிங்கம் பச்சை துண்டு பாலா.
ஓடி ஓடியா.
இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
மாடு பிடிக்காதுல்ல?
1 2 மாடு தனியா. மூன்றாவதாக கருப்பூர், நான்காவதாக பொய்யாதநல்லூர் எஸ்பி பட்டணம். SP Pattanam SMM Ravi SRN SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர். முதமாடு எஸ்பி பட்டணம்.